சுபிட்சம் செய்தியோடு இணைந்திருக்கும் நான் சில்மியா யூசுப். Trincomalai பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முத்துநகர் பகுதியில் விவசாய காணிகளை அபகரித்து அந்நிய நாடுகளுக்கு விற்க வேண்டாம் என கோரி கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று 28ஆம் திகதி இடம்பெற்றது. 1972ஆம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஆட்சி காலத்தில் அப்போதைய பிரதி அமைச்சராக செயற்பட்ட மறைந்த மர்ஹூம் எல். அப்துல் மஜீத் அவர்களால் முத்துநகர் பகுதியில் மீள்குடியேற்றப்பட்டது. 1984ஆம் ஆண்டு இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியின் போது துறைமுக அமைச்சராக இருந்த லலித் அதுலத் முதலி அவர்களால் வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டது. ஆனால் அம்மக்களுக்கு இதுவரை காணி உரித்து பத்திரம் வழங்கப்படவில்லை எனவும் துறைமுக அதிகார சபையினர் தங்களை தொடர்ந்தும் அச்சுறுத்துவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது இங்கு 3 விவசாய குளங்கள் காணப்படுகின்றது. சுமார் 788 விவசாய நிலங்களும் காணப்படுகின்றது. 200 குடும்பங்களை சேர்ந்த மக்கள் தங்களின் அன்றாட ஜீவனோபாயமாக விவசாயத்தை நம்பியே வாழ்கின்றனர். துறைமுக அதிகார சபையினர் எங்கள் காணியை பெற்று இந்தியாவுக்கு தாரை வார்க்க பார்க்கின்றனர். இதனை அரசாங்கம் நிறுத்தி ஜனாதிபதி எங்களுக்கான காணிகளுக்கான உரித்து படிவங்களை வழங்க வேண்டும், விவசாய குளங்கள் புனரமைக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரதேசத்திலே பல நூறு மக்கள் குடும்பங்கள் வாழ்ந்திருந்தாலும் இந்த பிரதேசத்திலே விவசாயிகளாக, ஏழை விவசாயிகளாக வாழக்கூடிய அந்த மக்களுக்கு இன்று வரைக்கும் எந்த ஒரு அதிகாரமும் உரிமையும் கிடைக்காமல் இருக்கின்றது. எனவே தற்போதுள்ள அரசு இந்த ஏழை விவசாயிகளுடைய நிலங்களை பறித்து அந்நிய முதலாளிகளுக்கு விற்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு துர்ப்பாக்கிய சந்தர்ப்ப ஒரு நிலையில் நாங்கள் இந்த மக்கள் இருக்கின்றார்கள். எனவே ஒரு நாட்டிலே விவசாயி வாழ்கின்றான் என்றால் அந்த நாடு வாழ்கின்றது, வளர்கின்றது என்று அர்த்தம். ஒரு நாட்டிலே மற்றவர்களுக்கு சோறு போடக்கூடிய விவசாயிக்கே சாப்பிட வழி இல்லாத நிலை ஏற்படும் என்றால் அந்த நாடு எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த Trincomalai மாவட்டத்திலே முத்துநகர் என்ற பிரதேசத்திலே பல நிறுவனங்களாகிய பூதங்கள் இந்த ஏழை விவசாயிகளின் காணிகளை விழுங்கி ஏப்பமிடுவதற்கு நாங்கள் விடமாட்டோம். இந்த காணிகளை அந்த நிறுவனங்களுக்கு கொடுக்கணும் என்று சொன்னால் இதற்கு பதிலாக இந்த ஏழை விவசாயிகளுக்கு விவசாயம் செஞ்சு சாப்பிடக்கூடிய அளவுல வேறு இடங்களில் காணிகளை தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இந்த பிரதேசத்திலே 1972ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் அரசால் அப்போதுள்ள கிண்ணியா Trincomalai மாவட்ட அமைச்சர் மஜீத், மர்ஹூம் மஜீத் அவர்கள் குடியேற்றிய இந்த மாதிரி கிராமத்திலே 1972ஆம் ஆண்டு குடியேற்ற கிராமத்திலே இன்று வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கவில்லை. நான் பல வழிகளிலே முயற்சி செய்தேன். ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்றேன், காணி அமைச்சுக்கு சென்றேன், Trincomalai மாவட்ட செயலாளரிடம் சென்றேன், பிரதேச செயலாளரிடம் சென்றேன். அவர்கள் எல்லோரும் கூறிய ஒரே ஒரு வார்த்தை, 1984ஆம் ஆண்டு லலித் அத்துலத் முதலி அவர்களால் கெசட் செய்யப்பட்ட இந்த காணிகள் அரச உடைமை, அரச காணிகளாக உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே அந்த துறைமுக அதிகார சபையிலிருந்து விடுவிக்கப்படும் பட்சத்திலே ஜனாதிபதி அவர்களுடைய உறுமய වැඩසටහனை கீழ் இந்த காணிகளுக்கு உறுதி வழங்குவதாக கூறியிருந்தார். எனவே ஜனாதிபதி அவர்களே, தயவு செய்து இந்த ஏழை விவசாயிகளை பாருங்கள். இந்த ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதீர்கள். பல பெருத்து பூதங்களாகிய நிறுவனங்களுக்கு இந்த ஏழை விவசாயிகளை விழுங்கி ஏப்பமிட விடாதீர்கள். கரண்டை உற்பத்தி செய்து கரண்டை சாப்பிட முடியாது. ஒரு மனிதன் உலகத்திலே ஒரு மனிதன் மூன்று வேளையும் சந்திக்கிறான் என்று சொன்னால் அது விவசாயியைத்தான். மூன்று வேளை உணவருந்துகிறான் என்று சொன்னால் அது விவசாயியைத்தான். நீங்கள் அங்கே இருந்து உண்ணக்கூடிய சோத்திலே, சாப்பாட்டிலே எங்கோ ஒரு மூலையிலே ஏழை விவசாயியின் முழி பிதுங்க இந்த வெட்டா வெயிலிலே உடம்பு கருவாகி ரத்தம் வேர்வையாக சிந்தி உழைக்கிற உழைப்பு இருக்கின்றது. நீங்கள் சோத்தில் கைவிக்கின்ற நேரத்திலே இந்த ஏழை விவசாயி உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டும். விவசாயி இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே வாழ முடியாது, சாப்பிட முடியாது. எது இல்லை என்றும் போராட்டம் வந்ததில்லை, நீரும் சோறும் இல்லை என்று உலகத்தில் போராட்டம் வராமல் இருந்ததில்லை. எனவே நான் உங்களிடம் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன், இந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த காணிகளை விடுவித்து அவர்களுக்கான உங்களுடைய உறுமய ஒப்பு වැඩසටහන கீழ் அவர்களுக்கு உறுதி வழங்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
மஜீத் எம்பி எங்களுக்கு காணிதாரன்னு சொல்லி நாங்கள் 200 பேர் அங்கிருந்து வந்து ஊர்லேருந்து 72ஆம் ஆண்டு சினிமா பண்டாநாயக்க அவங்கள் எங்களுக்கு இந்த காணியை 2.5 ஏக்கர், 2.5 ஏக்கர் எல்லாம் பிரித்து தந்தது. அந்த காணிக்கு எங்களுக்கு இதுவரைக்கும் உறுதி கிடைச்சல்ல. சரியா கஷ்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விவசாயத்தை பண்ணி அது இதுகளை செஞ்சு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த உரிமையுமே கவர்மெண்டால் கிடைக்குதில்லை. சரியா? இதுக்கு மினிஸ்டர், ஜனாதிபதி அவங்களே தான் மேனேஜர். நான் ஒரிஜினல் யோம்பிக்காரன் தான். ஜனாதிபதிக்கு தெரியும். நான் கை கொடுத்தவன் தான் ஜனாதிபதிக்கு.
இந்த ரணில் கை கொடுத்தவன் தான் மாறாவேல கை கொடுத்து மாலை போட்டவன் தான் நான். கபீராசி மாவன் அல்ல. அவர் இதை பற்றி எதிர்பார்க்கணும்னு சொன்னால் எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை இது வரைக்கும். சரியா? இனி நான் இப்போ இங்கே வந்து ஜீவிச்சு கொண்டு என்ன நான் பயிர்களை செஞ்சு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த வயல் காணிகளை எங்களுக்கு எங்களோட உரிமையில பெற்றுத் தரணும் ஜனாதிபதி. கட்டாயம் பெற்றுத் தரணும். நாங்கள் இல்லாட்டி இது ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு கிடைச்சிருந்தா இந்த காணிகளில் உரிமையில எங்களுக்கு கட்டாயம் எல்லாருக்கும் செஞ்சு தரணும். இது கட்டாயம் முஸ்லீம்களுக்குன்னு இல்லை, சிங்கள ஆட்களுக்குன்னு இல்லை, முஸ்லீம்கள் தான் இதுக்குள்ள இருக்கிறாங்க, தமிழ் ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு உரிமை தந்தா தான் எங்களுக்கு இந்த விவசாயத்தை சரியாக செய்யலும். ஏன்னா நாங்கள் இன்றைக்கு எடுப்போம், இப்போ வராக்காரமாக அந்த அதை செய்ய இதை செய்யாண்டு எங்களை பயமுறுத்துதான். நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட
மேக்சிமம் உள்ளது. ஆனால் இப்ப உள்ள பிரச்சனை இலங்கை துறைமுக அதிகார சபை கடந்த 3 வருடங்களாக உள்நுழைஞ்சு விவசாயிக்கெல்லாம் இடையூறு தருது. குடியிருப்பு காணியில நாங்க புதுசா ஒரு சிறிய ஒரு கட்டடத்தை கட்ட இயலாது, அதுக்கு பிரச்சனை. வயலுக்குள்ள நாங்க உழவு இயந்திரங்களை கொண்டு வந்து விவசாயத்துக்கு ஆரம்பம் செய்கின்ற பொழுதே பிரச்சனைக்கு வந்துடுவாங்க. குளங்களுக்கு அரச நிர்மாணத்தின்படி 2010, 2013, 2016, 2020 1 கோடிக்கு புனருத்தாரணம் செய்யறதுக்கு வந்ததாக நான் விவசாய குளம். ஆனா அதை கூட அந்த இடையில பணியை நிறுத்தி விட்டார்கள். இது போல விவசாயம் செய்கிற பொழுதெல்லாம் இடையூறு தருது இலங்கை துறைமுக அதிகார சபை. இப்போ உள்ள பிரச்சனை என்னென்றால் இந்த 2023-24 ஆண்டுக்குள்ள.